நான் நான் ஸ்டாப் நேயர்களுக்கு நம்ம என்ன சொல்ல போகிறோம்?
நான் ஸ்டாப் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, இந்த வாரம் ஃபுல்லாகவே கங்குவா தான்.
ஆ கங்குவாவா?
Kanguva Kanguva Kanguva
ஏன்னா இந்த இந்த வாரம் அமரன் தானே சொல்லிட்டு இருக்காங்க.
செம்ம ஃபுல்லாக போயின்னு இருக்கு. தேட்டருக்காரனை நம்ப முடியாது தெரியும்ல, ரெண்டு நாள் பார்ப்பான்.
இல்ல
படத்துக்கு ஆள் இல்லைன்னா உடனே என்ன பண்ணுவோம், அமரனை தூக்கி
இந்த லப்பர் பந்து எப்படி மாற்றி விட்டானுங்களா, அந்த இந்த படம்லாம் தூக்கி அது மாதிரி மாற்றி விட்டுருவானுங்களா?
மாற்றி விட்டாலும் அந்த மாதிரி. இது வந்து எனக்கு தெரிஞ்சு சூர்யாவோட தலை தப்புமா அப்படின்றது தான்.
ஆ ஆ
வாழ்வா சாவா ஒரு போட்டி.
இப்போ அமரன் கூட வந்து பார்த்தோன்னா நம்ம எல்லாருமே சிவகார்த்திகேயனுக்காகலாம் போல, அந்த இயக்குனரோட அந்த படைப்பு அது. ஏன்னா அது யாரை வச்சு எடுத்திருந்தாலுமே அது ஓகேன்னு வச்சுக்கோங்க, அந்த படைப்புக்காக தான் எல்லாருமே போனோம்.
இருந்தாலும் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ஒரு பேச்சு வரும்ல. உதாரணத்துக்கு சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினொன்று விஜய் அவார்ட்ஸ் ப்ரோக்ராம் நடக்குது.
ஆ
அதில் வந்து வைரமுத்து அவார்டு வாங்குறாப்புல. அப்போது சூர்யா இவன் சிவகார்த்திகேயனும் நீயா நானா கோபியும் ஆங்கரு.
ஆமாம் பார்த்தேன். ஆ ஆமாம் ஆமாம், ரஜினி சார் கூட உட்காந்துருப்பாருன்னு நினைக்கிறேன்.
கீழே வந்து சூர்யா, பிரசன்னா எல்லாரும் உக்காந்து இருப்பாங்க, கார்த்தி எல்லாரும் உக்காந்து இருப்பாங்க. அப்போ வந்து வைரமுத்து ஒரு கலாய்ப்பா போல சிவகார்த்திகேயன் அவர் மாதிரியே பேசி பேசி அப்போ சிரித்த ஆள் அப்படியே பதிமூணு வருஷம் திருப்பி போட்டால் இன்னைக்கு வந்து ஞானவேல் சொல்கிறார், தீபாவளிக்கு நான் ஏன் ரிலீஸ் பண்ணலன்னா எனக்கு தேட்டர் கிடச்சிருக்காது, யார் சிவகார்த்திகேயன் வர படத்தினால எனக்கு தேட்டர் கிடைக்காது.
அவருடைய மிமிகிரி பண்ணி. ஆ ஆ ம் ஆ ஆனா நீங்களாம் சீனியர், உங்களுக்கே கிடைக்கல அப்படின்னா.
எப்படி இருக்கு பாருல சினிமா, ஒருத்தனை எப்படி தூக்கி விடுது, ஒருத்தர் இறக்கி விடுதுன்னு.
ஆ
நல்லா போயின்னு இருந்த ஒரு லைஃப் சூர்யாவுக்கு வந்து அந்த இந்த படத்தால இருந்து அஞ்சான் படத்துலேருந்து லிங்குசாமி பேசி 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 அந்த படத்தை காலி பண்ணாப்புல.
சர்க்கிள் சர்க்கிள்.
அதுலேருந்து ஏற்பட்ட ஒரு சறுக்கல் தொடர்ந்து
அது இல்லாம அந்த அஞ்சானுக்கு கொஞ்சம் நஞ்ச வேலையா பண்ணானுங்க. கா நைட்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே தேட்டர் எடுத்து வச்சுட்டு, சத்தியம் தேட்டரு, அது உள்ள டிடிஎஸ் செட் பண்றேன், இதை செட் பண்றேன், அந்த இது தேவைன்னு சொல்லிட்டு அவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருந்தாரு. இல்லை
தெரியும்ல, ரீ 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 எடிட் பண்ணுறாங்களா அஞ்சானை. ஆமாம், ரிலீஸ் பண்ண போகிறான்.
மறுபடியுமா? எத்தனை வருஷம் போச்சு?
ஏன் லிங்குசாமி சார் சூர்யாவை பழி வாங்குறதுக்கு இப்படியா சார் பண்ணுவீங்க? இப்போ எடிட் பண்ணிருக்காங்களாம்.
கரெக்டாக இந்த படம் விடும் போது பாருங்க, இந்த சூர்யா தான் அந்த சூர்யா அப்படின்ற மாதிரி பண்ண போறாரான்னு சொல்லிட்டு தெரியல.
சூர்யாவோட தலை தப்புமான்னு இந்த படம் கண்டிப்பாக ஒரு ரெண்டு வருஷம் உழைப்பு சூர்யாவுக்கு. அது இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எதற்கு துணிந்தவன் லாஸ்ட்டாக மார்ச் மாதம் ரிலீஸ் ஆயிருக்கு அந்த படம்.
ம்
ஒரு நெகட்டிவ் ரிவ்யூவாக தான் போச்சு. டபுள் பெரிய ஹிட் ஒன்று இவங்க எதிர்பார்த்த ஹிட் ஒன்றும் கிடைக்கல. ஆனால் இவங்க உண்மையிலே ஹிட்டு கிடைக்குமா கிடைக்காதான்னு ஓடிடியில் டைரெக்டாக ரிலீஸ் பண்ண ரெண்டு படமும் நல்ல பேர் வாங்கி கொடுத்தது.
ம்
சூரரை போற்றுமும் சரி, ஜெய் பீமும் சரி. உண்மையிலே ஜெய் பீம்லாம் எனக்கு வந்து தேட்டரில் ரிலீஸ் ஆயிருந்ததுன்னா பயங்கர பீக்கில் போயிருக்கும்.
அதாவது
நீ அந்த வாழை நீங்கள் அந்த வாழை, ரப்பர் பந்து, அமரன் இதெல்லாம் பண்ணுற கலெக்ஷனு
ஆ ஆனா ஒண்ணும் இல்லாத அந்த வெட்டிக்கிளி தூக்கிட்டு வந்து அந்த படத்தை போட்டு விட்டு காலி பண்ணானுங்க. அதுக்கு ஜெய்பீம்லாம் எவ்வளோ பெரிய இது.
ஜெய் பீம்லாம் அன்றைக்கி தேட்டரில் ரிலீஸ் ஆயிருந்தா, ஏன்னா தேட்டர் கண்டென்ட்டு தான் அது ஃபுல்லாகவே அந்த படம்.
ம்
அதெல்லாம் வந்து சூர்யாவுக்கு வந்து என்ன சொல்கிறது, உப்பு காத்தடிக்கும் போது காத்தடிச்ச வேலை அந்த மாதிரி அந்த மாதிரி சூர்யா எடுத்து வைக்கிற எந்த ஸ்டெப்புமே சில வருஷமாக வந்து கனெக்ட் ஆகலை.
இப்போ இப்போ அமரன் என்ன கலெக்ஷனு?
இரநூறு கோடி கலெக்ஷன் அவங்களே க சொல்லிட்டாங்களே ஃபுல்லாகவே.
இப்போ கங்கோ என்ன பட்ஜெட்டு?
கங்குவா கிட்டத்தட்ட பட்ஜெட்னா ஒரு இரநூறு கோடிக்கு மேலே தான் பட்ஜெட்டு. பட் ஆனால் ரெண்டாயிரம் கோடி கலெக்ஷன் டார்கெட் பண்ணியிருக்காரு ஞானவேலு.
இது
அதை நினச்சாதான் அவருக்கு பகிர்னு இருக்குதோ இல்லையா, நம்மளுக்கு பகிர்னு இருக்கு.
ஏடா இதுவும் வந்து ஒரு ரேஸ் மாதிரி தானே.
ம் ம்
பணம் கட்டியிருக்கோம், வந்தா மழை போனா முடி அப்படின்ற மாதிரி.
இப்போ என்ன சொல்கிறாங்க, சிவகார்த்திகேயனோட அமரனோட இதை ஒப்பிட ஆரம்பிச்சிருவாங்க.
ம்
நேற்று வந்த சிவகார்த்திகேயன் பற்றியா இரநூறு கோடி கலெக்ஷன் அடிச்சிட்டான்.
இப்போ இப்போ அப்படி தானே வந்து ரஜினி படம், அதுக்கப்புறம் விஜய் படம், அது மாதிரி தானே.
ம் ரஜினி கமலா இருந்ததை ரஜினி விஜய் ஆக்கி விட்டானுங்க.
ஆ
இப்போ சூர்யா விக்ரம் அந்த மாதிரி ரேஞ்சில் இருந்தது, அவங்கள தூக்கி இப்போ சிவகார்த்திகேயனோட ஒப்பிட ஆரம்பிச்சேன்.
ஆ சிவகார்த்திகேயன் விஜய் சேதுபதியா இருந்தது, இப்போ சூர்யா கிட்ட வந்துட்டாப்ல.
அந்த அளவுக்கு
அதுக்கு அடுத்தது வந்து தலைக்கிட்ட போயிடுவாருன்னு நினைக்கிறேன்.
எப்படியோ சூர்யாவுக்கு வந்து வாழ்வா சாவான்றது தான் இந்த படம் கங்குவான்றது.
ம் என்ன என்ன சொன்னார் இயக்குனர் ஆடியோ லான்ச்சில்?
பார்ப்போம் பொறுத்திருந்து. ஆடியோ லான்ச்லலாம் க அவங்க பேசும்போது கான்ஃபிடென்ட்டாக பேசுகிறாங்க.
ஏதோ கால் மேலே கால் போட்டு இப்படி தௌலத்தை இப்படி உக்காந்துருந்தாருன்னு பார்த்தா, ஆ கண்ணாடிலாம் மாட்டிக்கிட்டு.
ஆடியோலாம் ஒன்றும் இல்லை, உட்காந்து பார்த்துன்னு அவரு நல்ல மனுஷங்க அவரு, அவருக்கோசமாவது படம் ஓடணும்.
ஆ
அண்ணாத்த மாதிரி அவரை வா காலி பண்ணாம அவருக்கோசமாவது.
ஆஹா நீங்க அண்ணாத்த மாதிரி வாணம்னு சொன்னாங்க பாத்தியா? வேற ஏதாவது அந்த அஜித் படத்துல ரெண்டு படம் போய் ஒரு படம் மட்டும் ஓடுச்சு, அது மாதிரி.
வீரம் ஓடிச்சு, விஸ்வாசம் ஓடிச்சு, நடுவில் அந்த எந்த படம் தான் ஓடல, விவேகம் தான் சரியா போகல.
ம் ஆ அதான் அது மாதிரி ஏதாவது கொஞ்சம் இது பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு தெரில.
புதுசாக ட்ரை பண்ணியிருக்காங்க, பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. ட்ரோல் மெட்டீரியலாக ஆகாமல் இருந்தால், ஏன்னா நிறைய பேர் இவங்க இந்த ஆப்போசிட்டு பார்ட்டியே இப்போ இது இல்லாமல் சூர்யா வந்து பயங்கர ரிஸ்க் எடுக்கிறா போல், ஹிந்தி மார்க்கெட்டில் போகிறா போல்.
ம்
ஏன்னா இங்கேருந்து போனோம் எவனுமே அவனுக்கு வாழ விட்டதா சரித்திரமே இல்லை.
ம்
அப்படிப்பட்ட கமலஹாசனையே அவனுக்கு வாழ விட்டதா சரித்திரம் இல்லை ஹிந்தியில். அப்போது கண்டிப்பாக வந்து இது வரைக்கும் தமிழ் ஆடியன்ஸு தமிழ் மீம்ஸ் கிரியேட்டரை தான் வந்து சூர்யா எதிர்கொண்டிருந்தார். இப்போ வந்து ஹிந்தி மீம் கிரியேட்டர்ஸை வந்து எதிர்கொள்ள போகிறாரு.
ஹிந்தி ஆ ஹிந்திலையும் படம் பண்ண போறாருன்னு நினைக்கிறோம்ல.
எப்படி இருக்குன்றது தெரில. ஹிந்தியில் ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க.
ஆ
இப்போ இந்த படம் இந்த ஃபுல்லாக ஹிந்தியில் ஆறாயிரம் ஸ்க்ரீன் மேலே ஸ்க்ரீன் பண்ணுறாங்களாம்.
அது ஒன்று மொத்தமாக சேர்த்து தமிழ்நாடு, அதான் இந்தியா ஃபுல்லாக சேர்த்து பதினோராயிரம் தேட்ரு, பதினோராயிரம் ப்ளஸ் தேட்ரு போல் இருக்குது.
பதினோராயிரம் தேட்டர்
ஓகே, அப்போ
இன்னும் ரெண்டு நாளில் இது புக்கிங் ஸ்டேட்டஸ் வந்தால் தெரிஞ்சிடும்.
இல்லை இப்போதைக்கு புக்கிங் வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க.
நம்ம ஓப்பன் பண்ணிட்டாங்க, ஆனால் ஃபுல்லாக ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக இன்னும் ஓப்பன் பண்ணல.
ஆமாம், இன்னும் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணல.
நாலு மணி ஷோலாம் இன்னும் ஃபுல்லாக பண்ணல. பண்ணால் தெரிஞ்சிடும் எந்த அளவுக்கு இந்த போட்டி.
காமெண்டேட்டருக்கு யார் வர்றது?
யாரும் ஒருத்தர் வரலையே, எல்லாம் வெளியே ரிட்டர்ன் வெளியாகிட்டாங்க.
அப்படியா? ஆ இவரே பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஐயா இது ஒன்று கொஞ்சம் விட்டு கொடுங்க.
என்ன ஒரு எனக்கு டவுட் என்னன்னா, இந்த இவ்வளோ பெரிய பட்ஜெட் படம் சூர்யா படம் அப்படின்னா ஒரு ஃபெஸ்டிவலுக்கு வந்தால் தான் வந்து ஒரு நாலு நாள் மூணு நாள் லீவ் இருக்கும், குடும்பத்தோடு போகிறதுக்கு ஒரு ச இதுவாக கிடைக்கும்.
ஆ இல்லைன்னா அந்த விடுதலை மாதிரி தான் ஆகும்னு சொல்கிறல நீங்கள்.
படம் வந்து எக்ஸாம் நேரத்தில் ரிலீஸ் பண்ணாங்க.
விடுதலை அப்போ கரெக்டாக எக்ஸாம் நேரத்தில் எடுத்துன்னு வந்து விட்டு எடுத்துன்னு வந்து காலி பண்ணாங்க பாரு.
ம் அந்த மாதிரி இவங்க வந்து அதே தப்பு. ஏன்னா அமரன் வாஸ் கங்குவா வந்திருந்தா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா ஆறாயிரம் ஸ்க்ரீனில் உனக்கு ஒரு நாலாயிரம் ஸ்க்ரீன் கிடச்சா போதாதான் உனக்கு?
ம் கண்டிப்பாக.
படம் பார்க்குறவன் அடுத்த நாள் வந்து பார்க்க போகிறான், இல்லை அடுத்த நாள் வந்து பார்க்க போகிறான்.
இந் ம் ஆனால் ஹிந்தி படம் கூட அவ்வளோ ஒன்றும் பெரிய ரிலீஸ்லாம் ஒன்றும் இல்லை போல இருக்கு.
எதுவுமே இல்லை, சோலோவாக தான் வராப்புல.
அப்போ அதை ஆ அப்போ தாராளமாக விட்டுருக்கலாம் போல இருக்குது. பார்க்கலாம். அப்போ எல்லா மொழியிலும் ரிலீஸ் ஆகுது. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி.
மலையாளம், கன்னடம், ஹிந்தி, அவ்வளோதான்.
அப்போ எல்லா லாங்குவேஜ்லேயும் இப்போ இதான் ஃபஸ்ட் டைம் வராரா?
Suriya, ஆமாம், Suriya ஃபஸ்ட்டு பேன் படம், பேன் இந்தியா படம்.
பேன் இண்டியா படம். ஓகே, படம் எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பதினாறாம் தேதி காலையில் படம் பார்த்துட்டு பத்து மணிக்குள்ளே இந்த ரிசல்ட் வந்து பறக்கும் மீடியாவில்.
காலையில். ஆமாம்.
நம்ம படமும் இல்லை, ஒரு ட்ரோல் வீடியோ நம்மளுக்கு முன்னாடி பறந்துட போகுது. நன்றி.